ஓம் நமசிவாய. யார் நீ? யார் நீ? நீ யார்? எங்கிருந்து வந்தாய்? ஏன் வந்தாய்? இங்கு உனக்கு என்ன வேலை? எவ்வளவு நாள் இருக்கப் போகிறாய்? யார் உன்னை இங்கு அனுப்பியது? உன் தோற்றம், உன் மறைவு, இடைப்பட்டத்தில் ஆட்டம் இவையெல்லாம் பற்றி என்றாவது நீ நினைத்து பார்த்தாயா? எதை நம்பி நீ இங்கு இருக்கிறாய்? நீ நம்பி இருப்பதெல்லாம் உன் நம்பிக்கையை காப்பாற்ற உதவுமா? இங்கு என்ன கண்டாய்? மரணமில்லாது வாழத் துடிக்கிறாயே, அவ்வளவு காலம் நீ என்ன செய்யப் போகிறாய்? எது உனக்கு சொந்தம்? உன் பந்தம் எவ்வளவு காலம்? ஐயோ பாவம் என்று என்றாவது உன்னை கண்டு வருத்தப்பட்டிருக்கிறாயா? சுகம், இன்பம் என்று நினைத்து பேயாய் அலைவது ஏன்? நீ காணும் சுகமெல்லாம் ஒரு முடிவுக்குள் அடங்கி விடுகிறதே தெரியுமா? எந்த சுகத்தில் நீ இருமாந்து நிற்கிறாய்? உன்னிடம் அன்பு செலுத்துபவர் யாராவது இருக்கிறார்களா? நீ யாரிடமாவது முழுமையான அன்பு செலுத்துகிறாயா? அன்பு என்றால் என்ன என்று மிக தெளிவாக புரிந்து கொண்டாயா? அன்பில் உச்சிக்கு சென்றாயா? சிற்றின்பத்தின் உச்சிக்கு சென்றாயா? அந்த உச்சியில் உன்னால் எவ்வளவு நேரம் நிற்க முடிகிறது? அந்த உச்சியில் இருந்து உலகத்தை பார்த்தாயா? அதிலிருந்து நீ கற்றுக்கொண்ட பாடம் என்ன? துன்பத்தின் உச்சிக்கு சென்றிருக்கின்றாயா? உலகிலுள்ள வேதனை முழுவதையும் அனுபவித்திருக்கிறாயா? உனக்காக நீ என்றாவது கண்ணீர் விட்டிருக்கின்றாயா? உன் தசைக்கும் இந்திரிய இந்திரியத்திற்கும் பேயாய் உழைத்தாயே தவிர உனக்காக என்றாவது உழைத்திருக்கின்றாயா? உனக்காக உழைப்பது என்றால் என்ன என்று உனக்கு தெரியுமா? கண்ணீரின் உச்சிக்கு போயிருக்கின்றாயா? விரக்தியின் உச்சிக்கு போயிருக்கின்றாயா? விரக்தி முழுவதையும் சுவைத்திருக்கின்றாயா? உலகத்து கவலையெல்லாம் ஒன்று திரண்டு உன்னுள் வந்தால் நீ என்ன செய்வாய்? பெருங்கவலைக்கு பதில் சொல்ல உன்னால் முடியுமா? கவலைப்பட உனக்கு தெரியுமா? கவலைப்படுவது ஒரு கலை. அந்த கலையை கற்றுக்கொண்டாயா? சோகத்தின் உச்சிக்கு சென்றிருக்கின்றாயா? உன் வாழ்வே சோகமாய் காட்சியளித்ததா? உலகம், உறவுகள், உயிர் எல்லாவற்றின் மேலும் உனக்கு வெறுப்பு வந்ததா? அந்த வெறுப்பை கவனித்து அறிவு கொண்டு பார்த்திருக்கின்றாயா? கருவுக்கு முன்பும் கருவிலிருந்த பத்து மாதமும் உன் கோலத்தை கவனிக்க உன்னால் முடிந்ததா? காலமும் கோலமும் உன்னை ஏமாற்றுகிறதே, அது உனக்கு தெரியுமா? காலமும் கோலமும் உன் வாழ்வு சந்தையில் உன்னை ஏலமிடுகிறதே, அது உனக்கு தெரியுமா? நீ கைக்குழந்தையாயிருந்ததில் இருந்து கைப்பாடை வரை உன் கோலம் உன்னை மயக்கி மயக்கி ஏமாற்றி உன்னை குப்பையில் தள்ளிவிட்டதே, அது உனக்கு தெரியுமா? உனக் உணர்வுக்கு வருகின்றாயோ? உன் உணர்வு உன்னை ஆளுகிறதே, அது உனக்கு தெரியுமா? உன்னுள் எத்தனை வகையான உணர்வுகள் இருக்கிறது என்பதை நீ அறிவாயா? ஒவ்வொரு உணர்வுக்கும் ஒரு வினை உண்டு என்பதை அறிவாயா? இத்திரிய உணர்வு முழுவதையும் உச்ச கட்டத்திற்கு உச்சக்கட்டத்திற்கு ஏற்றி அதில் உனது ஞான உணர்வை செலுத்தி அதன் விவரங்கள் முழுவதையும் அறிந்தாயா? சக்தி உணர்வு தெரியுமா உனக்கு? சிவ உணர்வு தெரியுமா? பிரம்ம ஞான உணர்வு தெரியுமா? வெளிக்குள் வெளி கடந்து அங்கிருக்கும் வெளி உணர்வை நீ அறிந்திருக்கிறாயா? திச்சக்திகளை உணர்ந்திருக்கிறாயா? ஆதிமூலத்தின் உணர்வு தெரியுமா? இந்த படைப்பின் ரகசியம் தெரியுமா? பண ஆசையை பெருக்கி பெருக்கி அதனால் விளையும் நன்மை தீமைகள் முழுவதையும் தெரிந்து கொண்டாயா? பதவிக்காக ஓடி அலைகிறாயே, அந்த பதவி உன்னை எவ்வளவு தூரத்திற்கு இழிந்த நிலையில் கொண்டு விடும் என்பதை நீ அறிவாயா? கோபவெறி கொண்டு அலைகிறாயே, நீ கோபப்படும் போதெல்லாம் உன் குழி உனக்கு அகலப்படுகின்றது என்பதை நீ அறிவாயா? கோபத்தால் பெரும் துன்பத்தை வரவழைக்கிறாய் என்பது உனக்கு தெரியுமா? அகங்காரம் மகாகாரம் கொண்டு திரிகிறாயே, அதற்கு காரணம் என்ன? அது உன் தேகத்தை எரிய வைப்பதற்கான கட்டைகளை கொடுப்பதாகும். உனக்குள் இருக்கின்ற குணங்கள், பேச்சுகள், செயல்கள் அனைத்தும் உன்னை வேகமாக மரணத்திடம் அழைத்துச் சென்று உன்னை ஒப்படைக்கும் சாதனம் என்பதை நீ அறிவாயா? நீ எதை பார்க்கிறாய்? எதனிடம் பேசுகிறாய்? நீ எங்கு தூங்குகிறாய்? உன் பிறப்பிற்கு முன்பும் இறப்பிற்கு பின்பும் நீ யார்? ஏன் நீ மரணத்தைக் கண்டு பயப்படுகிறாய்? மரணத்தை கட்டி முத்தமிட உனக்கு ஏன் தைரியமில்லை? ஒரு பெண்ணிடமோ அல்லது ஆணிடமோ காதல் கொள்ளுகின்றாய், மயங்குகிறாய். அதே போன்று பஞ்சபூதங்களிடம் ஏன் காதல் கொள்ளக்கூடாது? வெட்ட வெளியில் ஏன் காதல் கொள்ளக்கூடாது? உன்னுள் இருக்கும் ஆத்மாவை நீ ஏன் காதலிக்கக்கூடாது? வாழ்வு என்றால் என்ன என்று தெரியுமா? பேரானந்தம் என்றால் என்ன என்று தெரியுமா? அமைதியை உனக்கு தெரியுமா? அருளை அறிந்திருக்கின்றாயா? நாத தரிசனம் பெற்றிருக்கிறாயா? விகல்பம், கல்பம், நிர்விகல்பம் மூன்றிற்கும் பொருள் தெரியுமா? அதற்கு நீ விரும்பும் ஒன்றை ஏற்று அம்மயமாக முடியுமா? வாழ்வை சுவைத்திருக்கின்றாயா? இப்போது நீ இருக்கின்றாயே, இதுதான் உனக்கு வாழ்வா? இதற்கு அப்பால் இன்னொரு வாழ்வு உண்டா இல்லையா என்பது உனக்கு தெரியுமா? வெட்ட வெளி தெரியுமா உனக்கு? அந்த வெளியின் ரகசியத்தை பற்றி கேள்விப்பட்டிருக்கின்றாயா? அதன் பேராற்றல் உனக்கு புரியுமா? வெட்ட வெளிக்குள் எத்தனை வெளிகள் இருக்கின்றன என்பதை நீ புரிந்திருக்கின்றாயா? உன் சொல்லையே உன்னால் நம்ப முடியவில்லை. நீ பேசுகின்ற பேச்சையே உன்னால் மதிக்க முடியவில்லை. நீ உற்பத்தி செய்த உறவே உனக்கு சாதகமாக இல்லை. உன்னையே உன்னால் கண்டுகொள்ள முடியவில்லை. இவ்வுலவு இவ்வளவு பலகீனத்தை வைத்துக்கொண்டு நீ என்ன செய்யப் போகிறாய்? உனக்காக யார் இருக்கிறார்? உன் வினைகளை சுமப்பதற்கும் உன்னை சுமப்பதற்கும் உனக்கு ஆனந்தத்தை அளிப்பதற்கும் உனக்கு யார் இருக்கிறார்? அவர் இவர் என்று நீ நம்பிக்கை வைத்திருக்கின்றாயே, அவைகளெல்லாம் உன்னை ஒரு நாள் ஏமாற்றிவிடும் தெரியுமா? வா, வெட்ட வெளிக்கு எழுந்து நில். வெட்ட வெளியில் நிமிர்ந்து பார். வெட்ட வெளியை உன்னுள் உள்ள எல்லாவற்றையும் வெட்ட வெளியில் தூக்கி எறிந்துவிடு. யதார்த்த நிலையில் சத்திய சுரூபமாக பரந் பரசாந்த மோன நிலையை தர்மத்தின் அன்புருவாய் ஆனந்தமாய் வெட்ட வெளியில் நட. உன் கேள்விக்கெல்லாம் வினாக்களுக்கெல்லாம் அங்கு விடை கிடைக்கும். அவைகளை கண்டு இருமாந்து அங்கேயே நின்று விடாதே. அவைகளையும் தூக்கி எறிந்துவிடு. வெட்ட வெளியில் நட. உனக்காக எதையும் சேர்த்து வைத்துக் கொள்ளாதே. உனக்கு வேண்டியதெல்லாம் வெட்ட வெளியில் உள்ளது. அவைகளையெல்லாம் அவையே கொடுக்கும். வா வெட்ட வெளிக்கு. மீண்டும் மீண்டும் அழைக்கின்றேன், வா வெட்ட வெளிக்கு. ஆயிரம் தடவை அழைக்கின்றேன், வா வெட்ட வெளிக்கு. ஆயிரம் கோடி முறை அழைக்கின்றேன், வா வெட்ட வெளிக்கு. உன்னை நான் நன்றாக அறிவேன், வா வெட்ட வெளிக்கு. உனக்காகவே நான் இங்கு வந்திருக்கின்றேன், வா வெட்ட வெளிக்கு. உன்னை ஆனந்தமயமாப்பதற்கே காத்திருக்கின்றேன், வா வெட்ட வெளிக்கு. அங்கு நீ ஒரு சக்கரவர்த்தி, வா வெட்ட வெளிக்கு. அங்கு நீ நிர்விகல்பமாய் வா வெட்ட வெளிக்கு. நீ அமுதமாய் வா வெட்ட வெளிக்கு. வா வா வா. சிவ சிவ.